மும்பையில் இருக்கிற மொத்த ரவுடிஸையும் ஒன்றா குவிச்சு வச்சுருக்காங்க. அவங்க வீட்டையும் கல்யாணம் நடக்க போகிற மண்டபத்தையும் சுற்றி ரொம்பவே டைட்டாக காவல் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் மீறி அந்த பொண்ணை காப்பாற்றுறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஸ்ரீதர் கள நிலவரத்தை எக்ஸ்பிளைன் செய்ய அவன் என்ன சொல்ல வருகிறான் என்பது ஹரிஷுக்கு புரிந்தது. அதன் பிறகு அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக யோசிக்கத் தொடங்கினான். அதே நேரத்தில் செழியனின் குடும்ப மாளிகையில் அக்ஷரா சோகத்துடன் உட்கார்ந்திருந்தாள். அந்த மாளிகையைச் சுற்றி கலர் கலராக விளக்குகள் பிரகாசமாக இருந்த போதிலும் அவளுடைய மனது இருட்டாகத்தான் இருந்தது. அவள் எல்லாவற்றிலும் ஆர்வத்தை இழந்துவிட்டது போன்ற தோற்றத்தில் இருந்தாள். அவளுக்கு பின்னால் இருந்த பெட்டில் அவள் அடுத்த நாள் அணியப்போகும் ஆடம்பரமான திருமண உடை பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. பார்க்கும்போதே அதன் விலை லட்சங்களில் இருக்கும் என்று ஈஸியாக கணித்து விடலாம். ஒவ்வொரு பெண்ணும் ஆசைப்படும் திருமண உடையை விட அது ரொம்பவே அழகாக இருந்தது. மற்ற பெண்களைப் போல அக்ஷராவுக்கும் திருமணத்தை பற்றி ஒரு பெரிய கனவு இருந்தது. ஒரு காலத்தில் இப்படி ஒரு நாள் எப்போது வரும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தாள். ஆனால் அந்த நாள் வந்தபோது தனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல உணர்ச்சிகளை தொலைத்து கற்சிலையாக மாறியிருந்தாள். இப்படி தனக்கு யாரென்றே தெரியாத ஒரு அந்நியனை திருமணம் செய்வோம் என்று அவள் கனவிலும் நினைத்ததில்லை. ஹரீஷ், நீங்கள் எங்கே இருக்கீங்க? நாளைக்கு எனக்கு கல்யாணம்னு உங்களுக்கு தெரியுமா? டைம் இருந்தால் என்னை ஆசீர்வாதம் பண்ண வருவீங்களா? நினைக்கும் போதே அக்ஷராவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இன்னொரு பக்கம் அவளுடைய அறையில் இருந்து கொஞ்ச தூரம் தள்ளியிருந்த மற்றொரு ரூமில் செழியனும் அவனுடைய தந்தையும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு நின்றனர். நாளைக்கு கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் நடந்துரும்ல? எல்லா ஏற்பாடையும் பக்காவாக பண்ணிட்டியா? செழியனின் அப்பா கோதண்டராமன் இறுகிய முகத்துடன் கேட்டார். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுப்பா. நீங்கள் போட்டு கொடுத்த பிளான் படி தான் நான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். முக்கியமான விஐபி ஃபேமிலிஸ் நிறைய பேரை இன்வைட் பண்ணியிருக்கிறதோட டாப் டென் ஆர்கனைசேஷனை சேர்ந்த தலைவர்களும் நாளைக்கு சரியான நேரத்துக்கு வந்துடுவாங்க, செழியன் பணிவுடன் கூறினான். இந்த கல்யாணத்தை பற்றி அவனுக்கு இன்னும் சில சந்தேகங்கள் இருந்தது. ஆனால் அதை அவரிடம் கேட்க தயக்கமாக இருக்க கைகளை பிசைந்து கொண்டு நின்றான். உன் மனசில் ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லு, அதை விட்டுட்டு சும்மா இப்படி வெறிச்சு பார்த்துட்டு நிற்காத. எனக்கு நிறைய வேலை இருக்குது, சும்மா உன் வாயை பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது, அவருடைய அப்பா கடுகடுவென்று கூறினார். அவருடைய முகத்தில் ஒரு துளி சந்தோஷம் கூட இல்லை. அடுத்த நாள் திருமணம் செய்ய போகிறவன் அவருடைய மகன் என்ற எண்ணம் துளி கூட அவர் முகத்தில் தெரியவில்லை. ஏதோ அவருடைய பரம எதிரிக்கு திருமணம் நடப்பதைப் போல அவருடைய ரியாக்ஷன் இருக்க செழியனின் முகம் சுருங்கி போனது. ஆனாலும் தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டவன், இல்லை, இந்த கல்யாணத்துக்கு எதுக்காக டாப் டென் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்களை கூப்பிட்றோன்னு எனக்கு புரியல. ஹெர்பல் மெடிசன் அப்புறம் மார்ஷல் ஆர்ட்ஸ்னால அவங்க பவர்ஃபுல்லாக இருக்கலாம், ஆனால் அதனால் நமக்கு என்ன யூஸ்? செழியன் தயங்கிக் கொண்டே கேட்க, அட முட்டாளே என்பது போல் அவனுடைய அப்பா அவனை பார்த்தார். உண்மையிலேயே உன்னோட கல்யாணம் தான் நாளைக்கு முக்கியமான விஷயம்னு நீ நினைக்கிறியா? அப்படி எதுவும் முட்டாள்தனமாக நினச்சிட்டு இருக்காத என செழியனை கேலி செய்த அவர், நம்மளோட உண்மையான திட்டம் என்னங்கிறதையே மறந்துட்டியா? உன்னையெல்லாம் வச்சுட்டு நான் எவ்வளோ பெரிய பிளான்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா இப்படி முட்டாள்தனமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க என்று கோபமாக கத்தினார். ஒரு வழியாக அவர் எதை பற்றி பேசுகிறார் என்பது புரிந்ததும் செழியனின் கண்கள் முட்டையைப் போல விரிந்தது. டாப் டென் ஆர்கனைசேஷன் செழியன் திடுக்கிட்டு எழுந்து நிற்க அவருடைய பார்வை கதவுக்கு வெளியில் இரண்டு பக்கங்களையும் வேகமாக அலசி ஆராய்ந்தது. அறையிலிருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு கூட்டமாக நடந்து கொண்டிருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் கதவு வேகமாக திறக்கப்பட்ட சத்தம் கேட்டு வேகமாக அங்கே ஓடி வந்தனர். அவர்களை பார்த்து, இங்கே என் ரூம் பக்கத்தில் யாராவது வந்ததை பார்த்தீங்களா என்று அதட்டலாக கேட்டார் கோதண்டராமன். இல்லைங்க சார், நாங்கள் இப்போ தான் இங்கே வந்தோம், அப்படி யாரும் இங்கிருந்து போன மாதிரி தெரியலையே, செக்யூரிட்டி கார்டின் தலைவன் மரியாதையுடன் பதில் சொன்னான். அவர்களில் ஒருவனுடைய முகத்தில் மட்டும் வேர்வை துளிகள் பூத்திருந்ததை யாரும் கவனிக்கவில்லை. மேலும் அவனுடைய கண்களில் கூட ஒரு விதமான பதட்டம் தெரிந்தது. எவ்வளோ பெரிய பிளான், இதை பற்றி கூடிய சீக்கிரம் பாஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் என்று அவன் தன் மனதிற்குள் நினைத்து கொண்டான். செழியனும் கோதண்டராமனும் பேசிக்கொண்டிருந்த ரூமுடைய கதவில் காதை பதித்திருந்தவன் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டதை முழுவதுமாக கேட்டிருந்தான். சட்டென்று கோதண்டராமன் பேச்சை நிறுத்தவும் சுதாரித்தவன் அடுத்த நொடியே கதவில் இருந்து விலகி கொண்டான். அப்போது சரியாக அவனுடைய கூட்டத்தினர் ரவுண்ட்ஸ் வர மற்றவர்கள் கவனிக்காத போது அந்த கூட்டத்தில் கலந்த அவன் சுலபமாக தப்பித்து விட்டான். அதை நினைத்து ரகசியமாக நிம்மதி பெருமூச்சு விட்டவன் உடனடியாக அந்த விஷயத்தை பற்றி தன்னுடைய பாஸுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தான். சரி, நாளைக்கு கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, பார்த்து கவனமா இருங்க என்று கோதண்டராமன் உத்தரவிட அவர்கள் பணிவுடன் சரியென்று தலையாட்டினார்கள். இதற்கிடையில் நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் பேலஸில் ஆனந்த் தனியாக உட்கார்ந்து தன் கையில் இருந்த ஓட்காவை குடித்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென அந்த அறை வாசலில் ஒரு குரல் கேட்டது. என்னாச்சு மிஸ்டர் ஆனந்த், ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? அதுவும் தனியாக வேற உட்கார்ந்துருக்கீங்க என கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்த ரேணுபிரியா அவருக்கு எதிரில் இருந்து சேரில் அமர்ந்தாள். சடனாக அவளை பார்க்கவும் என்ன பேசுவதென்று தெரியாமல் விழித்த ஆனந்த், ஹலோ ரேணு மேடம், நீங்கள் இவ்வளோ நேரம் தூங்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று ஃபார்மாலிட்டிக்காக கேட்டார் ஆனந்த். அந்த குடும்பத்தின் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அவர்களின் மாளிகை பக்கத்திலேயே ஒரு விருந்தினர் மாளிகையும் கட்டினார்கள். ஆனந்தின் குடும்ப நபர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக யாமினி அங்கேயே தங்கியிருக்க ரேணுபிரியா போன்ற யூனியன் அமைப்பைச் சேர்ந்த மற்ற மெம்பர்கள் அவ்வப்போது வருவதும் போவதுமாக இருந்தனர். பிஸ்னஸில் எத்தனை நஷ்டங்கள் வந்தாலும் ராஜேஸ்வரன் குடும்பம் இன்னுமே பணக்காரர்களாகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் தான் இருந்தார்கள். அதனால் அந்த விருந்தினர் மாளிகையில் வந்து தங்கும் ஒன்றிரண்டு பேருக்கு சாப்பாடு போடுவதில் அவர்கள் ஒன்றும் குறைந்து போய்விடப் போவதில்லை. யூனியன் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு சக்தியைப் போல செயல்படுவதால் ஆனந்த் யாராவது தன்னுடைய குடும்பத்தை துன்புறுத்தி விடுவார்களோ என்று கவலைப்பட தேவையில்லாமல் இருந்தது. மேலும் அவர்களுக்கும் யூனியனுக்கும் இடையில் நீண்ட காலமாகவே சில பிஸ்னஸ் டீலிங்குகளும் இருந்ததால் இது இருவருக்குமே நன்மையளிக்கும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாகத்தான் இருந்தது. மேலும் இரு தரப்புக்கும் இடையே இருந்த உறவு நாளுக்கு நாள் நெருக்கமாகிக் கொண்டே சென்றது. ஆனாலும் இந்த உறவை பற்றி அதிக தகவல்களை வெளியே விடாமல் ராஜேஸ்வரன் குடும்பம் ரகசியமாகத்தான் வைத்திருந்தனர். ஏற்கனவே மிரியட்ஸில் இணைந்து சில ஹெர்பல் மெடிசன்களை பெற்றிருந்த அவர்கள் இப்போது யூனியன் அமைப்புடன் தாங்கள் நெருக்கமாக இருப்பது வெளியில் தெரிந்தால் வேறு சில பிரச்சனைகள் உருவாகும் என்று கவலைப்பட்டனர். அதனால் முடிந்தவரை ஆனந்த் இந்த விஷயத்தை ரகசியமாகவே பாதுகாத்து வந்தார். அவருடைய கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் ஆனந்தை கூர்ந்து பார்க்க ரேணுபிரியா, உங்க மனசுல ஏதோ ஒரு கவலை அரிச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியுது, அதனாலதான் இந்த நேரத்தில் கூட தூங்காம உட்கார்ந்து எதையோ பத்தி தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க, அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்க ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த ஆனந்த், அப்பா இறந்ததுக்கப்புறம் எனக்கு சரியா தூக்கமே வர்றதில்லை, அவர் விட்டுட்டு போன கடமையை நான் சரியா செய்யலையோன்னு எனக்கு தோணுது என்றார். அவர் ஹரிஷை பற்றி தான் பேசுகிறார் என்று தவறாக புரிந்து கொண்ட ரேணு, ஆமா, ராஜேஸ்வரன் சார் இறந்ததுக்கப்புறம் என்னாலையும் நிம்மதியாக தூங்க முடியல, அவருக்காக நான் கொடுத்த வாக்கை இன்னும் காப்பாற்ற முடியல, அதுவே என் மனசில் ஒரு பெரிய பாரமாக இருக்குது, அந்த ஹரிஷை எப்படியாவது சீக்கிரமாக கொல்லணும், அது ஒன்று தான் இப்போதைக்கு என் மனசில் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கு என்ற தீவிரமான குரலில் சொல்ல அதில் ஏறிய போதையெல்லாம் இறங்க ஒரு திகைப்புடன் அவளை பார்த்தார் ஆனந்த். அவளுடைய பிரியமான சிஷ்யை யாமினி ஹரிஷால் மோசமாக காயமடைந்ததை பார்த்த பிறகு ரேணுவால் அவளுடைய வெறுப்பை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியவில்லை. அப்போதிருந்தே அவள் இரவும் பகலும் விடாமல் பயிற்சி எடுத்து கொண்டிருந்தாள். ஹரிஷுக்கு இணையாக அவளுடைய வலிமையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல அவள் பல்வேறு வகைகளில் முயற்சித்தாள். நீங்கள் இதுக்காக இவ்வளோ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை ரேணு மேடம் என்று ஆனந்திற்கு அதற்கு மேல் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இல்லை ஆனந்த், இந்த விஷயத்தை என்னால் அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்க முடியல. சொல்லப்போனால் ஹரிஷுக்கு எதிரான ஒரு ஸ்ட்ராங்கான படையை திரட்டிகிட்டு இருக்கேன். அதுக்காக முக்கியமான ஆளுங்களெல்லாம் என் கூட சேர்த்துட்டு வரேன். கூடிய சீக்கிரம் அந்த ஹரிஷுக்கு ஒரு முடிவு கட்டாமல் நான் ஓய போகிறதில்ல. வேகமாக சொன்ன ரேணுபிரியா தன்னுடைய கையை அசைக்க காற்றில் ஒரு அதிர்வலை பரவியது. ரேணுபிரியா, நீங்கள் என் அப்பாவுக்காக இவ்வளோ தீவிரமாக இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் ஹரிஷ் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அவன் இப்பெல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறான் என்ற ஆனந்தின் மனதில் அவர் சந்தனாவை இதுவரை கண்டுபிடிக்க முடியாதது நினைவுக்கு வந்தது. ஹரிஷை பற்றிய எத்தனையோ விவரங்களை தெரிந்து வைத்திருந்தவருக்கு அவர்களுக்கு சொந்தமான கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்து ஹரிஷ் வாங்கிய பிளாட்டில் தான் சந்தனா இருக்கிறாள் என்ற விவரம் தெரியவில்லை. ஏனென்றால் ஹரிஷ் அப்படி ஒரு பிளாட்டை வாங்கிய விஷயமே அவருக்கு தெரியாது. அப்போது அவர்கள் மூழ்கி கொண்டிருந்த தங்களது பிசினஸை காப்பாற்ற போராடி கொண்டிருந்ததில் இந்த விஷயத்தை எப்படியோ தவறவிட்டிருந்தார்கள். அதுதான் இப்போது சந்தனாவை காப்பாற்றியது. இப்போது கூட அவர் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக முயற்சித்திருந்தால் நிச்சயம் கண்டுபிடித்திருப்பார். ஆனால் அவர் சந்தனாவை கடத்த நினைத்து அகிலாவின் மிரட்டலுக்கு பயந்துதான். அதனால் அவள் முதலில் இருந்த வீட்டில் இல்லை என்று தெரிந்தவுடன் தன் ஆட்களை திரும்ப வரச் சொல்லிவிட்டார். இதையெல்லாம் பற்றி அவர் யோசித்து கொண்டிருக்க ரேணுபிரியா மீண்டும் பேசத் தொடங்கியிருந்தாள். ராஜேஸ்வரன் சார் யூனியனோட ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தார். அதனால் அவரோட இறப்புக்கு பழிவாங்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அதோட அந்த பாஸ்டர்டு ஹரிஷ் ரொம்பவே மோசமானவனாக தெரிகிறான். உங்கள் அப்பா அவனை பற்றி சொன்னப்போ தான் அவன் எவ்வளோ கேவலமான காரியங்களை செஞ்சுருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் செஞ்ச பாவங்களுக்கு நிச்சயமாக அவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த உலகத்தில் தீமை அழிக்கிறதுக்காக ஒரு அமைப்பை உருவாக்கி அதோட தலைவியாக இருக்கனா இந்த மாதிரி ஒருத்தனை கொல்லாமல் விட்டா அதுதான் என் கொள்கைக்கு விரோதமானது என்று பல்லை கடித்து கொண்டு உறுதியான குரலில் கூற ஆனந்திற்கு ஒரு நிமிடம் அவளை பார்க்க பயமாக இருந்தது. அதற்காக ஹரிஷை கொல்ல வேண்டாம் என்று சொல்லும் தைரியமெல்லாம் அவருக்கு இல்லை. அப்புறம் அந்த ஃப்ராடுத்தனத்தை எல்லாம் செய்தது ஹரிஷ் இல்லை அவர்தான் என்ற உண்மை வெளியில் வந்து விடுமே. அப்புறம் அவரால் எப்படி இந்த குடும்பத்தின் தலைவராக அதிகாரம் செலுத்த முடியும்? எதை விட்டு கொடுத்தாலும் அவரால் இனி இந்த பதவியை விட்டு கொடுக்க முடியாது. இந்த எண்ணம் தோன்றியதும் வேகமாக கையில் இருந்த ஓட்காவை முழுவதுமாக குடித்தவர், ரேணு மேடம், நான் ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே. முன்ன மாதிரி இல்லை ஹரீஷ் இப்போ ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறிட்டான். அவனை காப்பாற்றிக்க அவனுக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. எத்தனை பேர் தாக்க வந்தாலும் அவன் ஒரு ஆளாக நின்று சமாளிப்பான். அந்த அளவுக்கு திறமை அவனுக்கு இருக்கு. ஆனந்த் ஆழ்ந்த குரலில் விளக்க திடீரென ரேணுபிரியாவின் கண்கள் பளிச்சிட்டது. Thanks Anand, இப்போதான் நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அவனை நாமளே நேரடியாக தாக்க முடியாது. ஆனால் அவனுக்கு முக்கியமானவங்கன்னு நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள யாரையாவது பிடிச்சு வச்சு மிரட்டினா
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.